இன்று உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இந்த பெயரை கொண்ட ஒரு குழந்தை இருந்தால் ஆனால் அந்த குழந்தை இந்த பெயர் கொண்ட ஒருவர் இருக்கிறார் என்று நீ ஒரு நிமிடம் என்னவென்று பார்த்து உன் அப்பன் எனக்கு சொல்ல வேண்டும். நான் சொல்கின்ற பெயரில் உன் இல்லத்தில் ஒருவர் இருக்கின்றார் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழவில்லை, தன்னுடைய உழைப்பை நம்பி நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். நல்ல நேரம் வருகிறதோ இல்லையோ, நாம் நமக்கான நல்லதை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் தன் ஆசைப்பட்டது பின்னால் வருவது வரட்டும் என்று சொல்லி நீ அமர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை மறந்து விடாதே. உனக்காக நான் எந்த நொடியிலும் இருக்கின்றேன் என்பதை நான் பலமுறை உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன். உனக்காக ஒவ்வொரு நொடியும் உன் அப்பன் நான் உன்னோடுதான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை அப்பன் பலமுறை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருந்தும் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை நான் சொல்லுகின்றேன் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த துன்பங்களும் வேதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை போட்டு புரட்டி எடுத்தது எல்லாம் போதும். நான் சொல்கின்ற அதிர்ஷ்டம் உன் இல்லத்திலே வைத்து கொண்டு என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை உன் அப்பன் நான் இந்த நல்ல விஷயத்தை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அப்பன் சொல்வதை கவனமாக கேள். என் குழந்தையே, அறிந்தோ அறியாமலோ நான் சொல்கின்ற பெயர் கொண்டவர் உன் இல்லத்தில் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டத்தை இப்பொழுது காணப்போகிறாய் என்று அர்த்தம். இந்த வாழ்க்கை உனக்கான நன்மை எல்லாம் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். உன்னை சுற்றி வந்த பல விஷயங்களுக்கு பின்னால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பம் மட்டும்தான் உனக்கு நினைவிற்கு வருகிறது. நானும் நேரம் போகாமல் உன்னிடத்தில் வந்து பேசிக்கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயத்தை பரிமாறத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒரு நல்ல விஷயத்தை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் இப்பொழுது உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் நீங்கி தனக்குள் சந்தோஷத்தை கொண்டு வந்து விடத்தான் இப்பொழுது என் அப்பன் வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த அப்பன் உனக்கு உடன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விஷயமாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பன் ஓடி வந்து உனக்கு அதனை சொல்லிவிட மட்டும்தான் வந்திருக்கின்றேன். இந்த தருணத்தில் அப்பன் அன்பு உனக்கு நிச்சயமாக புரியும். நான் எதற்காக உன்னை தேடி வருகின்றேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டு இருப்பாய் என்பதை என் பிள்ளை இன்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தை உன் மனதுக்குள் நிச்சயமாக பதிந்துவிட வேண்டும். நினைத்து நம் அப்பன் நமக்கு என்ன கொடுக்கிறார் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு என்ன தரப்போகின்றது என்பதை நீ உணரப் போகின்றாய். எப்பொழுதும் இந்த அப்பன் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல வருகின்றேன் என்றால் அதற்கான அர்த்தத்தை நீ சுற்றி வந்து பல விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பின்னால் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த துன்பங்கள் மட்டும்தான் உனக்கு நினைவிற்கு வருகிறது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கிற அதிசயங்கள் எல்லாம் உன் கண்ணில் படவில்லை, உணர முடியவில்லை. இதையெல்லாம் உணர வேண்டிய தருணம் இன்று உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ அழைத்து செல்ல வேண்டிய தருணம், மேலே போக வேண்டிய நேரம். என்னை தேடி வரவில்லை, நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நானும் இப்பொழுது உன்னிடத்தில் பேச வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஏதாவது வகையில் ஒரு நல்ல விஷயத்தை பரிமாற, ஒரு நல்ல விஷயத்தை என் பிள்ளை தெரிந்து கொண்டு மனதில் இருக்கின்ற வேதனை எல்லாம் நீங்கி தனக்குள் சந்தோஷத்தை கொண்டு வந்து விடாதா என்று சொல்லிதான் என் குழந்தை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த அப்பன் உனக்கு உடன் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை என ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்றால் அப்பன் ஓடி வந்து உனக்கு அதனை சொல்லிவிட மாட்டேன். நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டிருப்பாயானால் என் பிள்ளை இன்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன் மனதுக்குள் நிச்சயமாக பதிந்துவிட வேண்டும் என நினைத்து நம் அப்பன் நமக்கு என்ன கொடுக்கிறார் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நினைத்து என் பிள்ளை நீ பெரும் மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும் என்பதை நீ மனதார ஏற்றுக்கொண்டால் இப்பொழுது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நன்மையை நிறைவாக கொடுக்கும் என்பதை நீ நம்பினாலே போதும். இது நாள் வரையிலும் என் குழந்தை இந்த அப்பன் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லி இருக்கின்றேன். நம்மை சோதிக்க நினைப்பது யார் என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக பல விஷயத்தை தெரிய தொடங்கிவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? அப்படி உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற உண்மைகளுக்கு பின்னால் என் அன்பு இருக்கின்றது. அப்படித்தானே கேட்கின்றாய் என் பிள்ளையே? நிச்சயமாக அங்கு என்னுடைய அன்பு நிறைந்து கிடக்கிறது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா என் பிள்ளையே? இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதில் அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் கொடுத்து விடாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தெய்வம் உனக்கு துணை நிற்பதுதான். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக கொடுக்கின்றேன் என்பதுதான். என்றால் நான் இருந்து ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு முன்னால் நின்று சொல்கின்றேன் என்றால் நீ தெய்வத்தின் அன்பு நான் சொல்கின்ற அதிர்ஷ்டத்தை உன் இல்லத்திலேயே வைத்து கொண்டு என் பிள்ளை நீ வயதினை பட்டு கொண்டிருக்கின்றாய், நீ வேதனை பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் அப்பன் கண்ட அதனால் இந்த நல்ல விஷயத்தை இப்பொழுது உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் அப்பனை நீ இப்பொழுது காணும் பொழுது இதனை நீ தெரிந்து கொள்வாய் என் குழந்தையே. உன்னை அறியாமலேயே உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற பெயர் கொண்டவர் உன் இல்லத்தில் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டம் இப்பொழுது உனக்கு ஏற்பட போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னை சுற்றி வந்த பல விஷயங்கள் பின்னால் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல துன்பங்கள் மட்டும்தான் உனக்கு நினைவிற்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? அதனை உன்னால் உணர முடியவில்லை. இதையெல்லாம் உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்திருக்கின்றது. இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை உன்னை மேலே மேலே இப்பொழுது உயர்வான இடத்திற்கு அழைத்து செல்லும். உனக்கான வெற்றியை தேடி தரும். உனக்கு அதற்கான விடியல் வந்திருக்கிறது. என் பிள்ளையே, என் மீது கொண்ட நம்பிக்கையினால்தான் இந்த அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு கொண்டு இருக்கின்றாய். நீ இப்பொழுது கேட்கின்ற நேரம் போக என்னை தேடி வரவில்லை. நானும் இப்பொழுது உனக்காக உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன் என்றால் அது என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று உன் அப்பன் வந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, தெரிந்து கொள்ளாத தன் மனதில் இருக்கின்ற வேதனை எல்லாம் நீங்கி தனக்குள் சந்தோஷத்தை கொண்டு வந்து விடத்தான் இப்பொழுது உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் உனக்கான முக்கியமான அதிர்ஷ்டத்தை, ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வரத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த அப்பன் உனக்கு உடனிருந்து உனக்கானவற்றை உன்னிடத்தில் பெறச் செய்கின்றேன். ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்க இருக்கிறது என்றால் அப்பன் ஓடி வந்து உனக்கு அதனை சொல்லிவிட மாட்டேன் என்பதை நீ எப்படி நினைத்து கொண்டிருக்கின்றாய்? உனக்காக இந்த அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து நிச்சயமாக அதனை சேர்த்து விடுவேன். என் செல்லமே, உனக்கு நிச்சயமாக புரியும் நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன் என்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொண்டிருப்பாய். என் பிள்ளையே, இன்று நான் சொல்கின்ற வார்த்தை உன் மனதுக்குள் நிச்சயமாக பதிந்துவிட வேண்டும் என நினைத்து நம் அப்பன் நமக்கு என்ன கொடுக்கிறான் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் என் பிள்ளையே, எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் இருப்பதை, உனக்காக நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் புரிந்து கொள்ள முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்பொழுதும் இதனை மனதார ஏற்றுக்கொண்டால் இப்பொழுது என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த தருணத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கை நிறைவாக கொடுக்கும் என்பதை நீ நம்பினாலே போதும். இது நாள் வரையிலும் என் குழந்தை இந்த அப்பன் எல்லா நல்ல விஷயத்தையும் எடுத்து சொல்லி இருக்கின்றேன். உன்னை தேடி வந்து உனக்கான கஷ்டத்தை கொடுத்தவர்களை நான் அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். யார் யார் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த சில நாட்களிலேயே நீ நல்லபடியாக என் மூலியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கெடுதலை நினைப்பது யார் வேண்டுமென்று நம்மை சோதித்த நினைப்பது யார் என்று என் பிள்ளை நிச்சயமாக பல விஷயத்தை தெரிய தொடங்கிவிட்டது. உன்னோடு உனக்கான எல்லா நல்ல விஷயங்களும் உனக்காக இப்பொழுது ஒட்டு மொத்தமாக வந்திருக்கின்றது. ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் இந்த அப்பனுடைய அன்பு இருக்கிறது என்பதை நீ புரிந்து ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? அது எப்படி உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்றேன், அந்த உண்மைக்கு பின்னால் என்னுடைய அன்பு இருக்கின்றது. அப்படித்தானே கேட்கின்றாய் என் பிள்ளையே? நிச்சயமாக அங்கு என்னுடைய அன்பு நிறைந்து கிடக்கிறது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா என் பிள்ளையே? இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதில் அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் யாருக்கும் எந்த நன்மையும் கொடுத்து விடாது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? தெய்வம் உனக்கு துணை நிற்பதுதான். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்றால் இதிலிருந்து ஒரு விஷயத்தை பற்றி உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதுதான். இத்தனை காலம் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் எத்தனை அளவிற்கு உன்னை படாத பாடுபடுத்தி இருக்கும் என்பதை உன் அப்பன் நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் உனக்கான அன்பினால் தான் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டமும் துன்பங்களும் உன்னை எந்த அளவிற்கு இத்தனை நாளும் பாடுபடுத்தியதோ அதனால் இப்பொழுது உனக்கான நல்ல செய்தியை உன் அப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னிடத்தில் அதனை சொல்கின்றேன் என் பிள்ளையே. இதிலிருந்துதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள என் குழந்தை இதிலிருந்துதான் வாழ்க்கை மீட்டெடுத்து விட வேண்டும். நம்பிக்கை கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த அப்பனை நீ நிச்சயமாக உண்மையாக மனதார அன்பு கொண்டு நீ நேசிப்பாயானால் நிச்சயமாக உனக்கான செய்தி எல்லாம் உன் அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து உனக்கான நல்ல பலனை கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சி கொடுக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய இல்லத்தில் யார் ஒருவர் பெயராவது நான் சொல்கின்ற இந்த பெயரில் இருக்குமானால் நிச்சயமாக உன் தெய்வம் துணை உனக்கு இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பெயர் என்னவென்று நான் உனக்கு இப்பொழுது செல்கின்றேன், கவனமாக கேள். தெய்வத்தின் பெயர், அப்பன் சொல்கின்ற தெய்வத்தின் பெயரை கொண்டு யாரேனும் உன் இல்லத்தில் இருப்பாரே ஆனால் அது உன் இல்லத்தில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முருகனின் பெயரை நிறைய பேர் அவர்கள் குழந்தைக்கு சூட்டி இருக்கின்றார்கள் அல்லவா? அதுபோல முருக பெருமானின் பெயரில் ஏதோரு பேர் உன்னுடைய வீட்டில் இருக்கிறது என்றால் உன் வீட்டில் இருப்பவரை ஆனால் மிக பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. இந்த விஷயம் உனக்கு தெரிய வேண்டும் என்று இருந்தால் அதற்கு காரணம் உன் இல்லத்தில் ஒரு அதிசயம் மாற்றம் நடக்கப் போகிறது. அது என்னவென்பதை உன் கந்தன் இப்பொழுது உனக்காக சொல்ல வந்திருக்கின்றேன். உன் அப்பன் இதனை உனக்கு முன்னால் சொல்லி இருக்கின்றேன். முருகன் என்ற பெயரிலேயோ வேலன் என்ற பெயரிலேயோ குமரன் என்ற பெயரிலேயோ இது போல ஏதேனும் ஒரு பெயரை அடமொழியாக கொண்டிருக்கலாம் அல்லது பெயராக சூட்டி இருக்கலாம். இப்படியெல்லாம் பெயரை கொண்ட குழந்தைகள் யாரேனும் உன் இல்லத்துக்குள் இருக்கின்றார் என்றால் அவர்கள் உனக்கான நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றார். அவர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய விஷயம் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ பட்ட வேதனையும் சோதனையும் இது மருந்தாக மாறும். நீ கொண்ட அன்பு, தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய மாற்றம் நிச்சயமாக நீ வாழ்நாள் முழுவதும் மறக்காத ஒரு நல்ல மாற்றத்தை உன்னிடத்தில் இப்பொழுது கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது என்பதை நீ மறந்துவிடாதே. என் பிள்ளையே, நீ வருத்தப்பட மாட்டாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் நினைத்து நினைத்து மேலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்வாய். ஒவ்வொரு முறையும் என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கையில் கிடைத்திட்ட அத்தனை சந்தோஷம் எல்லா நேரத்திலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவற விட்டுவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் இவரால் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது, இவரால் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது என்று இவர்கள் எப்படி தெரியும்? அதனால் என் குழந்தையே, என்ன நடந்தாலும் அப்பன் ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி செய்யும் பொழுது தாமதிக்காமல் கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்பன் உனக்கு ஒரு வாக்கினை கொடுக்கின்றார் என்றால் நிச்சயமாக அதனை நீ பல தடங்கல்களையும் தாண்டி தீய சக்திகள் உடனிருந்து உனக்கு பல துன்பங்களை ஏற்படுத்துகிறது என்றாலும் கூட அதனை உனக்காக தெளிவினை பெறத்தான் அது நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருந்து விட்டது. எல்லாவற்றையும் உனக்காக நல்லதை இப்பொழுது இந்த அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக சேர்க்கப் போகின்றேன். உன் கையில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் நல்ல நேரம் வருகின்ற இந்த சூழ்நிலையை கண்டு என் பிள்ளை நீ உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பதை கவனிக்க விட்டாய். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உன்னோடு ஒவ்வொரு நன்மைகளும் ஒவ்வொன்றும் உன் பின்னால் வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் மேலும் மேலும் உனக்கான பல நல்லதாக மாறப்போகிறது. என் பிள்ளையே, கொஞ்சம் இந்த கஷ்டத்தை சமாளிக்க நீ பழகி இருப்பாய். அப்படி அடுத்தடுத்து இந்த வாழ்க்கை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் என் பிள்ளையே நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று தானே உன் பிள்ளை உன் அப்பன் இப்பொழுது என் பிள்ளையை காண வந்திருக்கின்றேன். இப்பேற்பட்ட அதிசயத்தை நீ இப்பொழுது காணப்போகின்றாய் என்பதை நீ மறந்துவிடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த தெய்வ பெயரெல்லாம் சிறு குழந்தைகளுக்கு சூட்டுகின்றார்கள் அல்லவா? அதுபோலத்தான் எல்லாவற்றையும் உனக்கான நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முருகனுடைய பெயரை மட்டும் அல்ல, எந்த பெயரை வைத்திருந்தாலும் சரி, அது தெய்வத்தின் பெயராக இருக்கின்ற பட்சத்தில் அது உன்னுடைய இல்லத்தில் தேடி வந்து கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அந்த தெய்வத்தின் பெயரை வைத்து அந்த குழந்தையை நீ அழைக்கும் பொழுது உனக்காக தெய்வம் வருவதை நீ உணரும் தருணமாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இப்பொழுது நீ ஈஸ்வரனாக, முருகனாக, கந்தனாக, குமரனாக, வேலனாக, பெருமாளாக எப்படி வேண்டுமானாலும் நீ பெயர்களை வைத்து கொள்ளலாம். ஆனால் அவர்களுடைய பெயரை அழைக்கும் பொழுது அது தெய்வத்தின் பெயரை அழைப்பது போல அந்த தெய்வமே உன் இல்லத்தில் வந்து குடியிருக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. அந்த தெய்வத்தை அழைப்பதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. அது தெய்வத்திற்கு ஈடேறும் என்பதை நீ ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இந்த செல்ல குழந்தையே, உனக்கான ஆசீர்வாதம் உன்னிடத்தில் இப்பொழுது முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.